இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடு வளர்ப்பு பற்றி முழு தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். எப்படி வளர்க்கணும், எவ்வளோ லாபம், எப்படி விற்கணும் அப்படிங்கிறத ஃபுல் தகவலை வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என் சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயம் ஆடு வளர்க்கணுன்னா கண்டிப்பாக வந்து நிலத்தை வச்சுட்டு தான் வளர்க்கணுன்னா யாராலையும் கண்டிப்பாக வளர்க்க முடியாது. ஒரு ஆடு இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையே வந்து மாறிடும். இன்றைக்கி நம்ம பேச போகிறத பார்த்திங்கன்னா, ஆடு வளர்ப்பு வந்து எப்படி லாபமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஏன் ஆடு வளர்க்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? ஏன்னா குறைஞ்ச முதலீடு போட்டு இப்போ வந்து நீங்கள் 4 ஆடு வளர்த்தாலும் அதை வந்து 40 ஆடாக வந்து ஆக்கிறதுக்கு வந்து ஆடு தொழிலால் மட்டும்தான் முடியும். ஃபஸ்ட்டு குறைஞ்ச முதலீடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதத்துலேயே நல்லா வந்து வளர்ச்சி அடைஞ்சிரும். ஆடு வளர்க்குறதுல வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஆடுகளுக்கு வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா வந்து எல்லா சூழ்நிலைக்கும் மழை ஆகட்டும், வெயில் ஆகட்டும், இல்லை காற்றாகட்டும், எல்லா சூழ்நிலைக்கும் நல்லா வாழக்கூடியது பார்த்திங்கன்னா ஆடு மட்டும்தான். நம்மளுக்கு வந்து இது வந்து 2 லாபங்க ஆடு வளர்த்தா. ஒன்று பார்த்திங்கன்னா இறைச்சிக்காகவும், இன்னொன்று வந்து நம்ம வந்து குட்டிகளை வளர்த்து அதை விற்று அது லாபத்துக்காகவும் நம்ம 2 வருமானம் வந்து ஆடு வளர்ப்பு தொழிலில் பார்க்கலாம். ஏன்னா அது இருந்தாலும் அது ஒரு லாபம், இறைச்சி ஆக்கினாலும் லாபம்தான். அதனால் அது ரெட்டிப்பு லாபம். ஒரு விவசாயத்துக்கு ஏடிஎம் மாதிரி இருக்கிறது என்ன தெரியுமா? கண்டிப்பாக வந்து ஆடு தான். இப்போ வந்து நம்ம எந்த ஆடு வளர்த்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு ஆட்டை பற்றி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நாட்டு ஆடுனா குறைஞ்ச செலவில் வந்து அதிக லாபத்தை வந்து நம்ம பார்க்கலாம் நாட்டு ஆடில். இப்போ வந்து சில பேர் சொல்லுவாங்க, அந்த காங்காயம், கொடியாடு, வெள்ளாடு, செம்பரி ஆடு அப்படின்னு நிறையா இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளாடு, இந்த காங்காயம், கொடியாடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து நல்ல ஃபேமஸான ஆடுன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமே. இங்கே வந்து நல்லா வளர்க்குறதுக்கு வந்து பெஸ்ட்டான ஆடுனா அந்த ஆடுகள் தான். இப்போ வந்து ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து கெடாயாக வாங்கி வளர்க்குறத விட ஒரு 4 பொம்மரி குட்டியாக வாங்கி வளர்த்தோன்னு பார்த்திங்கன்னா அப்போ வந்து அதில் வந்து லாபம் வந்து அதிகமாகவே இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஷெட்டு, அதாவது கொட்டகையை வந்து எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சில பேர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து தரையில் வளர்க்குறத எப்போயுமே நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் வந்து பரண் மேலே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வளர்க்க வேண்டாம்.
இப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தரையில் தான் கிட்டத்தட்ட 30 வருஷமாக வளர்த்துட்ருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. என்னென்னா அந்த இடத்த வந்து சுத்தமாக வந்து வச்சுக்கிறது தான். அதுக்கு வந்து எந்த நோயும் வராமல் ஆடு வந்து நல்லா வளரும். இப்போ வந்து நம்ம அடைச்சி வந்து வைக்கக்கூடாது ஆடை. எப்போயுமே நல்லா காற்றோட்டமாக இருந்துச்சுன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு தடவைக்கு 2 தடவை, சின்ன கொட்டகையாக இருந்தால் வந்து ஒரு 2-3 தடவை கூட்டலாம். பெரிய கொட்டையாக இருந்தால் ஒரு நாளைக்கு 2 தடவையாவது கூட்டி நல்லா சுத்தமாக வச்சுருந்தா ரொம்ப நல்லது. அதே பார்த்திங்கன்னா மழை காலத்தில் வந்து இன்னுமுமே வந்து நல்லா ஒரு தடவைக்கு 3 தடவை கூட்டி நல்லா சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இப்படிலாம் சுத்தமான இடத்துல இருந்தால் தான் ஆடுகள் வந்து நல்லா வந்து வளர்கிறதுக்கு இது பண்ணுற அதுக்கு வந்து நல்லா காற்றோட்டமான இடமா இருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தீவன மேலாண்மை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து காலையில் நாங்கள் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா காலையில் வந்து குளம் வந்து கொஞ்சம் ஒடிச்சிட்டு வந்து கட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மேய்ச்சலுக்கு போகும் எங்கள் ஆடு. அதனால் வந்து மேய்ச்சலுக்கு வந்து கரெக்டாக ஒரு 11 மணிக்கு வந்து போயிடும். போயிட்டு அங்கே பார்த்திங்கன்னா நல்லா மேய்ஞ்சிட்டு நைட்டு வந்து ஒரு 6:30 ஒரு 7 மணிக்கு தான் வரும்னு பார்த்திங்கன்னா ஒரு சாயந்தரம் தான் வரும். ஒரு 7 மணிக்காவது வந்துடும் வீட்டுக்கு. வந்துட்டு அப்பயுமே பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு தடவை கொலை கட்டுவாங்க. கொஞ்சம் வந்தோடனே கொலை கொஞ்சம் வந்து கொலை கட்டி விடுவாங்க. சில ஆடுகளுக்கு, அதாவது இந்த சினையாக இருக்க ஆடுக்கு, கெடாய்க்கு, இதுகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வைப்பாங்க எங்கள் வீட்டில். அந்த டைமுக்கு வந்து அரிசி வைக்கிறதுக்கு 1 மணி நேரம் ஆயிரும். அது ஏன்னா எங்கள் வீட்டில் நிறையா ஆடு இருக்குது, கிட்டத்தட்ட 80 ஆடு கிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ ஆடுக்கு எல்லா ஆடுக்கெலாம் நாங்கள் வைக்க மாட்டோம். சினையாடு, தாயாடு, அந்த ஆடெல்லாம் இருக்கும்ல, கெடா, இதுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் வந்து வைப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீவனம், என்னென்ன தீவனம் போடலாம். எங்கள் ஆடு வந்து வேப்பந்தழையும் சாப்பிடும். அதனால் வேப்பந்தழை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது அதாவது பக்கத்தில் இருக்க தீவனங்கள் வந்து வேலி மசாலு, சவுண்டாலு, அதுக்கப்புறம் வந்து இந்த பருத்தி கொட்டையும் வைப்போம். அரிசி புண்ணாக்கு, அப்புறம் கடலைத்தூள், அப்புறம் வந்து தண்ணியில் வந்து தவிடு கலந்து போட்டிங்கன்னா தண்ணி வந்து மழை காலத்துலேயும் நல்லா வந்து குடிக்குங்க. ஏன்னா வந்து அதுதான் இது பண்ணுறது. இப்போ வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் கொடுக்குறது ஓகே, ஆனால் என்னெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த புல் வந்து ரொம்ப வந்து காஞ்சி போய் அழுகி போன மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த புல்லுலாம் தயவு செய்து கொடுக்காதீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொலை கட்டுறீங்கன்னா அது ஈரமாக இருக்கும்போது கட்டாதீங்க. ஏன்னா வந்து ஈரமாக இருக்கும்போது கட்டுனா ஏன்னா அது வந்து சாப்பிடாது. இப்போ வந்து மழை வரும்போது ஆடுகள் எந்த ஆடாவது வெளியே நிற்குமா? கண்டிப்பாக நிற்காதுங்க. ஒரு துளி சொட்டு தண்ணி விழுந்தாலும் சரி வேகமாக ஓடி போய் எங்கிட்டாவது ஒளிஞ்சுக்கிடும். அதனால் ஈரமான தீவனம் வந்து கண்டிப்பாக வந்து கட்டாதீங்க. சப்போஸ் ஈரமாக இருந்துச்சுன்னா நல்லா வந்து கொஞ்சம் நேரம் உதறி விட்டு அதை கொஞ்சம் காயிற மாதிரி கொஞ்சம் விரித்து பரப்பி அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து கொலை கட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நோய் தடுப்பு முறை. நோய் தடுப்பு முறை பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது அதுக்கு தடுப்பூசி வந்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி 3 மாதத்துக்கு ஒரு தடவை நான் குடற்புழு நீக்கமும் பண்ண சொல்லியிருக்கேன். குடற்புழு நீக்கம் பண்ண 2 நாள் கழித்து லிவர் டானிக்கும் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். இப்போ வந்து ஒரு ஆடு வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது, இல்லை மெலிஞ்சு போயிருக்குன்னா அதை வந்து தனியாக வந்து நம்ம வந்து கவனிக்கணுங்க. தனியாக வந்து வச்சு கவனிச்சாதான் அதுக்கு வந்து நோய் வராமல் கண்டிப்பாக வந்து தடுக்க முடியும். ஆனால் நோய் வந்த பின்னாடி சிகிச்சை வந்து கொடுக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடியே நம்ம எதாக இருந்தாலும் தடுப்பு மருந்து கொடுத்து அதுக்கு வந்து நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி மேய்ச்சலுக்கு போகிற ஆடுகள் வந்து இப்போ முள் குத்தி கால்லாம் வீங்கியிருக்கும். அதெல்லாம் பார்த்து அதுக்கு முள்ளெல்லாம் எடுத்து விட்டு ஸ்ப்ரே கீது அடித்து விட்டு அதுக்கு புண்ணு வைக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து ஆடுகள் வந்து நல்லா தீவனமும் வந்து மேய ஆரம்பிக்கும், நல்லா வளரவும் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இனப்பெருக்கம். இனப்பெருக்கம் வந்து அதுக்கு காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியுது கிடையாது. அதை வந்து நான் சொல்ல போகிறேன். இப்போ 6 to 8 மாதத்துக்குள்ளே ஆடு வந்து செனை பிடிக்குங்க. இப்போ வந்து ஆடு எத்தனாவது மாதம், 6 மாதத்துலேயே வந்து குட்டி வந்து ஈன்றும். சில நேரம் வந்து 5 மாதத்துலேயே குட்டி வந்து ஈன்றும். ஆனால் குட்டி ஈன்றதுக்கு முன்னாடி அந்த செனையோட இருக்கும்போது மற்ற ஆடுகளை வந்து அது மேலே வந்து மோதாமலோ இல்லை வந்து முட்டாமல் பார்த்துக்கணும். அதை நல்லாவே பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டா தான் அது வந்து குறை மாத குட்டி வந்து போடாமல் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி வந்து நல்லா ஒரு குட்டி போட்டதுக்கப்புறம் ஒரு 5 மாதம் 6 மாதத்துலேயே வந்து அதை வந்து விற்பனை செஞ்சிடலாம். ஒரு பெண் ஆடு வந்து வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வருடத்துக்கு 2 குட்டி அப்படின்னு போட்டால் கூட தொடர்ந்து வருமானம் அதுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு லாப கணக்கு, நம்ம ஒரு சாம்பிளுக்கு ஒரு லாப கணக்கு வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு 5 பெண் ஆடு வந்து வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து ஒரு வருடத்தில் 10 to 12 குட்டி போடும். அந்த 12 குட்டியில் ஒரு குட்டியோட லாபம், அதாவது ஒரு குட்டிக்கு வந்து நம்ம எவ்வளோ விற்கலான்னா ஒரு 6 மாதம் 7 மாதத்துல 6 to 8,000 அவ்வளோ ரேஞ்சுக்கு வந்து விற்கலாம். இந்த ஒரு குட்டியிலேருந்து நம்ம வந்து வருட லாபம் எவ்வளோ பார்க்கலாம், 60,000லேருந்து 80,000 ப்ளஸ் எவ்வளோனாலும், அதாவது நம்ம வளர்க்குறத பொறுத்து, அதோட இதை பொறுத்து தான் அது வந்து வளர்ப்பு தன்மை வந்து முடியும். ஆனால் இது ஒரு சிறிய ஆரம்பம்தான். ஆனால் பெரிய எதிர்காலம் வந்து இந்த ஆடு வளர்ப்பு தொழிலில் கண்டிப்பாக இருக்குங்க. இது வந்து ஒரு தொழில் கிடையாது, ஒரு வாழ்க்கை முறையும் கூட, ஏன்னா நிறைய பேர் வந்து சிட்டியில் வாழ்கிறாங்க, லாஸ்ட்டில் வந்து கிராமத்தில் செட்டில் ஆகிட்டு நம்ம அங்கே ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த ஆடு தொழில் வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான தொழில் தான். இன்றைக்கி தொடங்கினா கூட நாளைக்கு வந்து பெரிய லாபத்தை வந்து நம்ம அடையலாம். புதுசாக பண்ண வளர்க்க போகிறவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வளர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக், ஒரு ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க.